சிவாய நம திருஷ்ண. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நம்ம தவறு பெரிய அளவில் செய்துட்டு வரும்போது இறைவன் அதை கண்டுக்கவே மாட்டாருங்க. கம்மனே இருந்துகிட்டே இருப்பார். நம்ம தவறு உச்ச கட்டத்துக்கு போயிட்டு அது முடிவு வந்து அப்போ தான் இறைவன் நமக்கு அதுக்கான பலாபலனை தருவாருங்க. இறைவன் நம்மளை ஆட விட்டுட்டு கடைசியாக அவர் ஆட்டத்தை தொடங்கும் போது நம்மக்கிட்ட உடல் பலம் பண பலம் எதுவுமே இருக்காதுங்க. மன உளைச்சல் மட்டும்தாங்க நிற்கும். உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். நம்ம நல்லா இருக்கும்போதே மற்றவங்க நல்லா வச்சுருக்கும் போது நம்மளுடைய கடைசி காலத்தை இறைவன் சிறப்பாக வச்சு அமைச்சு கொடுப்பாருங்க. நம்ம ஆடுற பட்சத்தில் அதுக்கான பலாபலன் இறைவன் தரும்போது ஏற்றுக்கிற நிலையில் நம்ம உடலோ மனமோ ஃபினான்ஷியலோ இல்லைனா சரியாக இல்லைன்னா பெரிய இழப்புகள்லாம் சந்திக்க வரும்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு எப்பயுமே இறைவன் ஒரு மறு ஆட்டத்தை செய்வாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு எதிர்வினை உண்டுங்க. நமச்சிவாய. உங்கள் சக்தி ஜெய்.